உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான பண செலவுகள் இல்லாத மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். பருத்தி, காட்டன் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய பருத்தி செடியின் வேரை பட்டையை எடுத்து பொடித்து சூரணித்து அதை பாலில் இட்டு 10 கிராம் அளவுக்கு ஒரு வேளைக்கு காய்ச்சி அன்றாடம் பருகி வருகின்ற பொழுது தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு அது பாலை சுரக்கச் செய்வதாக, பாலை அதிகரிக்கச் செய்வதாக விளங்கி குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தை வருவிக்கும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, லிமோனியா அசிடிசிம்மா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது விளாம் பழம். அந்த விளாம் மரத்தினுடைய பிசினை வாங்கி ஒரு சுண்டைக்காய் அளவு வாயிலிட்டு சுவைத்து வருகின்ற பொழுது அதிலே இருந்து ஊறி வருகின்ற எச்சில் தொண்டை புண், தொண்டை கம்மல், நாக்கு புண், வயிற்று புண் இவற்றையெல்லாம் ஆற்றக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலை பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் உடலுக்கு பலம் தரக்கூடியதாகவும் இந்த விளாம் பிசின் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, மனிதன் என்று பிறந்தபோது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது உண்மையாக நாம் பார்க்கின்றோம். அந்த வகையிலே நோயற்ற வாழ்வை பெறுவதற்கு நல்ல உணவு மட்டுமல்லாமல் நல்ல மருத்துவமும் நமக்கு தேவை. அந்த வகையிலே இன்று பல நோய்களுக்கு மருந்தாகின்ற ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். அதற்கு அடிப்படையாக சுக்கு, ஜிஞ்சிபர் அஃபிஷினேல் என்று சொல்லக்கூடிய சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்லை என்று தமிழ் பழமொழி உண்டு. எந்த நோயாக இருந்தாலும் சுக்கு அதை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை உடையது. ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற தூண்டுதல் தன்மையை இது பெற்றிருக்கிறது. இதனோடு பெப்பர் நைக்ரம் என்று சொல்லக்கூடிய மிளகு, மிளகு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று புற்று வாராத வண்ணம் தடுக்கின்ற ஒன்றாக விளங்குவது மட்டுமல்லாமல் ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலே விஷத்தை முறிக்கக்கூடிய வல்லமை உடையதாக மிளகு விளங்குகிறது. பிப்பர் நைக்ரம் என்று சொல்லக்கூடிய திப்பிலி, திப்பிலி நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அத்துணையும் தவிர்க்கக்கூடிய ஒன்றாக, அது கபத்தை கரைக்கக்கூடிய ஒன்றாக, இருமலை போக்கக்கூடிய ஒன்றாக விளங்குவது மட்டுமல்லாமல் விந்துவை உற்பத்தி செய்யக்கூடிய ஒன்றாகவும் இந்த திப்பிலி விளங்குகிறது. ஆண்மையை அதிகப்படுத்தக்கூடியதாகவும் விளங்குகிறது. இதனோடு வித்தேனியா சோம்னிஃபெரா என்று சொல்லக்கூடிய அமுக்கரா சூரணம், அஸ்வகந்தா என்று வடமொழியிலே சொல்லுவது உண்டு. அமுக்கரா என்பது பல்வேறு உள் உறுப்புகளுக்கு பலத்தை கொடுப்பது மட்டுமல்லாமல் குளிர்ச்சியையும் இது தரக்கூடியதாக விளங்குகிறது. இதனோடு கிளிசரைசா கிளாப்ரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அதிமதுரம். அதிகமான இனிப்பை இது பெற்றிருப்பதனாலே இப்படி ஒரு பெயரை கொடுத்திருக்கிறார்கள். இது சளியை கரைக்கக்கூடியது, கல்லீரல் நுரையீரல் நோய்களை போக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. சர்க்கரை நோய்க்கும் அற்புதமான மருந்தாகிறது. குருதி ஓட்டத்தை துரிதப்படுத்தக்கூடிய ஒன்றாக அதிமதுரம் விளங்குகிறது. இவற்றை கொண்டு ஒரு அற்புதமான மருந்தை எப்படி செய்வது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு உடலில் உள்ள செல்களின் செயல்திறனை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து, உடலுக்கு வன்மை தந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சுக்கு, மிளகு, திப்பிலி, அமுக்ரா சூரணம், அதிமதுர பொடி, பனங்கற்கண்டு, பசும்பால். ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். சுக்கு பொடி 2 சிட்டிகை அளவு, மிளகு 2 சிட்டிகை அளவு, திப்பிலி பொடி, சுக்கு, மிளகு, திப்பிலி. திரிகடுகு சூர்ணமா இருந்தால் அது அப்படியே நம்ம ஒரு கால் தேக்கரண்டி அளவு இதோட சேர்த்துக்கலாம். இதோட நம்ம 2லிருந்து 5 கிராம் வரைக்கும் நம்ம அமுக்குரா சூர்ணம் சேர்க்கலாம். அமுக்குரா கிழங்கோட பொடி சேர்க்கலாம். ஒரு கால் தேக்கரண்டி அளவு அதிமதுர பொடி, கொஞ்சம் பனங்கற்கண்டு. சர்க்கரை நோயாளிகள் பனங்கற்கண்டு சேர்க்காம இந்த மருந்து தயார் பண்ணி சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது பனங்கற்கண்டு சேர்த்து நம்ம கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு மருந்தா இது இருக்கும். அவர்கள் அடிக்கடி சிக்காகாம, அவர்களுக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஏற்படாம தடுக்கக்கூடிய மருந்தா இருக்கும். அதே போல உடல் பலகீனமா இருக்கிறவங்களும் தொடர்ந்து இந்த மருந்தை தினமும் ஒரு வேளை எடுத்துட்டு வரும்பொழுது உடலுக்கு பலமும் நோய் எதிர்ப்பு சக்தியும் தரக்கூடிய மருந்தா இருக்கும். இதோட நம்ம காய்ச்சிய பசும்பால் சேர்த்துக்கலாம். நமக்கு உடல் அசதி, உடல் பலகீனம் இருக்கும் பொழுது இந்த மருந்து தயார் பண்ணி குடிச்சோம்னா கொஞ்ச நேரத்திலேயே டயர்ட்னஸ் போகும், நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீலிங்கும் கொடுக்கும். அடிக்கடி நுரையீரல் தொற்று ஏற்படுபவர்களும் சைனஸ் போன்ற பிரச்சனை இருப்பவர்களும் இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது அந்த தொற்றினை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும். சைனஸ்னால ஏற்படக்கூடிய தலைபாரம், மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகளும் சரியாகும்.
சுக்கு, மிளகு, திப்பிலி, அமுக்குரா கிழங்கு, அதிமதுரம், பனங்கற்கண்டு மற்றும் பசும்பால் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது உடலில் உள்ள செல்களின் செயல்திறனை அதிகப்படுத்தக்கூடிய மருந்தாகவும், இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு மருந்தாகவும், உடலுக்கு வன்மை தரக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
சுக்கு, மிளகு, திப்பிலி, அதிமதுரம், அமுக்கரா சூரணம் இவற்றோடு இனிப்பும் பாலும் சேர்த்து ஒரு பானமாக இங்கே வைத்திருக்கின்றோம். அதை அன்றாடம் இரு வேளை பருகி வருகின்ற பொழுது ஆண்களுக்கு ஆண்மையை வளர்க்கின்ற ஒன்றாகவும் நோய்களை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு வல்லமை உடைய ஒன்றாகவும் இது திகழ்கிறது. ஒரு பிரிவென்டிவ் மெடிசன் என்கின்ற வகையிலே நோய் தடுப்பாகவும் நோயுற்றவர்களுக்கு பலமூட்டியாகவும் ஒரு டானிக்காகவும் இந்த பானம் விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கு என்று சொல்லுகின்ற பொழுது இந்த எஸ்ட்ரோஜன் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன் சுரப்பி குறைபாடு, ஹார்மோனல் இன்பேலன்ஸ் என்கின்ற நிலையிலே வருகின்ற அத்துணை நோய்களுக்கும் இது மருந்தாகி அவர்களுக்கு ஆரோக்கியத்தை தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, சுக்கு, மிளகு, திப்பிலி அதனோடு அஸ்வகந்தி, அதிமதுரம் சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.